வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு வந்து ஏப்ரல் மாதத்தோட ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு வந்து ராசி பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ சில பேர் சொல்கிறாங்க, இந்த 5 பிளானட்ஸ் வந்து ஒரே இடத்துல மீனத்தில் இருக்குது, அதனால பாதிப்புகள் இருக்குமா இருக்காதா, இதோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இயற்கை இந்த பிரபஞ்சங்கிறது ப்ராப்பராக ஒரு டிசைன் பண்ணப்பட்ட ஒரு அமைப்புங்க. இதில் ஒரு பாதிப்புங்கிறது ஏற்பட்டால் கூட அது வந்து ஒரு கிராஜுவலான ஒரு பாதிப்புகளாக தான் இருக்கும். ஒரே நேரத்தில் இந்த உலகம் வந்து ஒரு மாற்றத்துக்கு உட்படுமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வித மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நான் முன்பே கூறியபடி இந்த சனி பயிற்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருட காலத்தை 27 வருட பயணத்தை முடிச்சுட்டு இப்போ மீனத்துக்கு வராரு, அடுத்து மேசத்துக்கு போக போகிறாரு. இன்னும் ஒரு 5 வருட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு இதோட தாக்கம் பெரிய அளவில் இல்லைன்னா கூட இந்த சனி பயிற்சிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 வருட காலத்திற்கு வந்து மக்கள் வந்து சில சிரமங்களை அனுபவித்து தான் ஆகணும். ஏன்னா எதனால் சொல்கிறேன்னா, ஒரு சுழற்சிங்கிறது வந்து ஒரு இயற்கை சமநிலை தான், அந்த பிரபஞ்ச சமநிலையை தான் அது விரும்பும். பிளானட்ஸுங்கிறது வந்து கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக அது வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. அது உங்களை பொறுத்தோ மற்றவங்களை பொறுத்தோ அது வந்து தன்னை மாற்றிக்காது. அதோட கடமை என்னமோ அதோட செயல்பாடுகளை அது சரியாக செஞ்சு கொண்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு சுழற்சிங்கிறது 30 வருட காலம் ஒரு சுழற்சி எடுத்துக்குது. ஏன்னா நான் முன்பே குறிப்பிட்டபடி சனி தான் வந்து நம்ம வாழ்வியல் சார்ந்து நம்ம சிறப்பாக இயங்குவதற்கு வந்து முக்கியமான காரணகர்த்தாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சனி தான். சனி தான் நம்மளோட இந்த பிரபஞ்ச வாழ்க்கை, இந்த பூமி சார்ந்த உலக வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது வந்து இதுக்கு முன்னாடி உள்ள 30 வருடத்துக்கும் இப்போது உள்ள 30 வருடத்துக்கும் என்ன வித்தியாசம்னா பெரிய அளவு வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கே தெரியும், இந்த 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மக்களோட மனநிலை, உடல் அமைப்பு எப்படி இருந்தது, இன்னைக்கு உள்ள மனநிலை, உடல் அமைப்பு, தொழில்நுட்பம், உலகில் மாற்றம் வந்து எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக நம்மளால் உணர முடியும். கண்டிப்பாக 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்த தொழில்நுட்பம் இன்னைக்கு கிடையாது, 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்வியல் இன்னைக்கு கிடையாது. எல்லாரோட மனநிலையும் தொழில்நுட்ப அடிப்படையிலும் வாழ்வியல் சார்ந்தும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து இந்த 30 வருடத்தில் நடந்திருக்குங்க. இது வந்து யாருமே ஒரு எதிர்பார்க்காத அபரிவிதமான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தில் வந்து நம்ம வந்து நிச்சயமாக சனி பயிற்சிங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் இதை சார்ந்து அடுத்த 30 வருடங்களுக்கு கூட எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து இந்த நான் முன்பே குறிப்பிட்டது போல ஒரு 20% மாற்றம் வந்து உலகின் மாற்றம் வந்து நிச்சயமாக இந்த ஒரு 4-5 வருட காலத்தில் நடந்தே தீரும். அவர் இப்போ மீனத்தில் இருக்கார், அடுத்தது மேசம் ரிஷபம் வர வரைக்கும் அதன் தாக்கம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். நான் முன்பே குறிப்பிட்டது போல கொரோனா போன்றோ இல்லை கொரோனாவோட 2 மடங்கான ஒரு மாற்றம், இயற்கை மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். சீரழிவுகள் நிச்சயமாக நடக்கும். அது வந்து இப்போவே நடக்குமா அப்படின்னா கிடையாது. இன்னும் ஒரு 5 வருட காலத்திற்கு படிப்படியான மாற்றங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில ஜோதிடர்கள் நடக்குங்கிறாங்க, சில பேர் நடக்காதுங்கிறாங்க. அவர்கள் அதாவது அவரோட புரிதலை பொறுத்து, அவரோட அறியாமையை பொறுத்து அவர்கள் வந்து விலக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனால ஒரு பொருளாதார இழப்பு, மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து நடந்தே ஆகணும். எப்படிப்பட்ட சேஞ்சஸ் நடக்கும்னா, ஒன்றும் மனிதர்களோட உடல் மனநிலை சார்ந்த மாற்றங்கள் நடந்தே ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த தொழில்நுட்பம் சார்ந்த இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே கதிர்வீச்சு, கதிரியக்கம் இருந்துகிட்டே இருக்குது. மொபைல் ஃபோன் இல்லாமல் யாருமே இல்லை. தொழில்நுட்பம் எல்லா இடத்துலையுமே ultraviolet, infrared, radioactive, nuclear waves எல்லாமே வந்து எல்லா இடத்துலையுமே பரவலாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது, மாறிக்கொண்டு வருகின்றது. அதனால் வந்து நிச்சயமாக மக்கள் வந்து அதற்கு தகுந்தாற்போல் மாறித்தான் ஆக வேண்டும்.
தொழில்நுட்பத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது மக்கள் தன்னுடைய உடல் மன சமநிலையால் மாற்றம் ஏற்படும் வரை இந்த 5 வருட காலத்திற்கு 20% அழிவினை நாம் நிச்சயமாக சந்தித்து தான் ஆக வேண்டும். அடுத்த ஒரு 30 வருடத்தில் இன்னும் ஒரு மாற்றம் நிச்சயம், பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். அதையும் நான் பார்க்கத்தான் போகின்றோம். ஒவ்வொரு ஜோதிடர்களும் அவருடைய புரிதல்களை பொறுத்து சொல்கின்றார்கள். நான் சொல்வது உறுதியான நிதர்சனமான ஒரு மாற்றம். அது நடந்தே தீரும். அதை வந்து மக்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். தன்னை மேம்படுத்திக் கொள்வதில் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். எப்படி மேம்படுத்திக் கொள்ளணும்னா, சரியான சிந்தனை, சரியான உணர்வு நிலை, உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் மாற்றங்களை அவர்கள் சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதே போல் வாழ்வியல் உறவு சார்ந்து பொதுவாக நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய உடல் மற்றும் குடும்பம் மற்றும் புறத்தேவைகள் சார்ந்த அமைப்பில் உள்ளது. இந்த புறத்தேவைகளில் அதிகமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது இன்றைக்கி காலகட்டத்தில். அதை வந்து எந்த அளவுக்கு எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவசியமாக ஒன்றாக இருக்குது. இது போன்ற மாற்றங்களை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். நம்மளை நாம் தயார்படுத்திக் கொண்டே ஆக வேண்டும். சரிங்க. இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துக்கு வந்து பிளானட் பொசிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்கு எந்தெந்த ராசிக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் செயல்பட்டால் நன்மை தரும், எது போன்ற அமைப்புகளும் தீமை தரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் பொசிஷன்ஸ் வந்து பெரிய மாற்றம் இல்லைங்க. மீனத்தில் வந்து சனி இருக்காரு. சனி வந்துட்டார். மார்ச் 29 மேலே சனி வந்துடுறாரு. அதனால வந்து சனி அங்கே இருக்காரு. புதன் வந்து மீனத்தில் நீச்சமாக இருக்காரு. சுக்கிரன் உச்சமாகவும் ராகு மீனத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு. ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து மேசத்துக்கு வர்றாருங்க. குரு இன்னும் ரிஷபத்தில் தான் இருக்காரு. இன்னும் குரு பயிற்சி நடக்கல. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்தார் உள்ள நாள். ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து செவ்வாயை வந்து கடகத்துக்கு மறுபடியும் அவர் வக்கர பொசிஷனில் இருக்காரு. மறுபடியும் நிச்சயமாக போறாரு. ஏற்கனவே அவர் வக்கரமாக கடகத்தில் இருந்தார் குறிப்பிட்ட சில காலத்துக்கு முன்னால். இப்போ மறுபடியும் அவர் வந்து கடகத்துக்கு வக்கரமாக செல்கின்றார். மற்றபடி கன்னியில் வந்து கேது இருக்கக்கூடிய இதுதான் பிளானட் பொசிஷனாக இருக்குது. இனிமேல் பிளானட் பொசிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்சார்பு கிரக அமைப்பு தான் அதிகமாக தென்படுகின்றது. சந்திரன் வந்து வழக்கம் போல் வந்து உங்களுக்கு வந்து 2.5 நாட்கள் ஒரு ராசி கட்டத்தில் பயணித்து அது போகக்கூடியதுனால அதோட தாக்கம் வந்து பெரிய அளவில் இருக்காதுங்க. ஒரு 2.5 நாள் வந்து அந்த உங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அஷ்டம சந்திரன் வர்றாரா அப்படின்னு சந்திராஷ்டமம் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்து புரிந்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஓகேங்க. இப்போ மேச ராசிக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நான் வந்து சொல்கிறது முதல் பாதியில் வந்து சூரியன் வந்து 12ல் இருப்பார். அது இரண்டாம் ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்களோட ராசிக்கே உச்சமாக வர்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபாடுகள் இருக்கும். உங்களுக்கு மேசத்துக்கு எது எதில் செயல்பட்டால் நன்மை தரும், எது எதில் வந்து தீமை இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு தாயோட ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செயல்பாட்டிலையும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை அமைப்புகள் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு வேலை ஒரு கண்டினியூஸாக வேலை இருக்க மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள் வந்து சேரும். கல்வி அமைப்பில் பயணம் போன்ற அமைப்புகள் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட், வணிகம், அக்கௌண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தருங்க. உங்களுக்கு வந்து புதன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால இளைய சகோதர அமைப்பில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஐடி துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் வந்து உங்களுக்கு வேலை அமைப்பில் கண்டிப்பாக ஏதேனும் தொந்தரவுகள் பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மாதத்தில் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதே நேரம் சுயப்புகள் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தலை, ஸ்கின் அலர்ஜி இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு சுக்கிரன் நிச்சயமாக இருக்கிறதுனால குடும்ப அமைப்பில் ஓரளவு முன்னேற்றமான அமைப்பு. குடும்பம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்பு. மனைவி சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அமோக பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் நீங்கள் சமூக ஊடகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உயர்கல்வி, பிஹெச்டி போன்ற அமைப்புகள், யூடியூப் சார்ந்து நீங்கள் வந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள். அதே போல் வெளிநாடு சார்ந்த வாழ்க்கை, உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் நல்ல அமோக பலன்கள் இருக்குங்க. இதுதான் வந்து மீச ராசிக்கான பலன்கள். அடுத்தது வந்து ரிஷப ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து எப்படிப்பட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னா, நீங்கள் இடமாற்றம், பயணம் இது போன்ற அமைப்புகள் நல்ல பயணங்களை, நல்ல ஒரு அனுகூலங்களை கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இளைய சகோதர வழியில் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து ஐடி துறையில் சார்ந்து ஏதாவது சிறு தொழில் சார்ந்த முதலீடுகள் வந்து நீங்கள் செஞ்சால் அதில் வாய்ப்புகள் சிறப்பாக பிரகாசமாக வந்து சேர்வதற்கு பாசிபிலிட்டிஸ் உண்டுங்க. அதுபோல் ஷேர் மார்க்கெட், வணிகம், உயர் வணிகம், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், அதே போல் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் வெளிநாடு போகணும்னு அப்ளை பண்ணால் கூட சான்சஸ் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து எதில் பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தை சார்ந்த ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கல்வி சார்ந்த உயர்கல்வி, பொதுவாக வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சார்ந்த அமைப்புகளில் சில பிரச்சனைகள் வருவதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் இது பண்ணுற அமைப்புகள் வந்து இந்த மாதத்தில் எதுவும் பெரிய அளவுக்கு கை கொடுக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து ரிஷப ராசிக்கான உங்களுக்கு இந்த மாத பலன்கள். அடுத்தது வந்து மிதுனம் ராசிக்கு வந்து இந்த மாதத்தில் எது நல்ல பலன்களை தரும், எது வந்து தீய பலன்களை தரும், எந்த பலன்களில் நீங்கள் வந்து சிறப்பாக அமோகமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பிரகாசமான வாய்ப்பு இந்த மாதத்தில் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு குடும்பம் சார்ந்த ஈடுபாடுகள் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். உணவு, ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் எந்த ஈடுபாடும் உங்களுக்கு நல்ல பலன் தரும். தன வரவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகளில் நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக அமோகமாகவும் பிரகாசமாகவும் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் சார்ந்த ஆரோக்கியம், சுய புகழ் சார்ந்த ஸ்கின் அலர்ஜி, பிளட் ப்ரெஷர்ஸ் எல்லாம் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப குறிப்பிட்ட போல தொழில், அரசு சார்ந்த அமைப்புகள், பொது பணி, மக்கள் பணி சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். மாமியார் சம்மந்தப்பட்ட உறவுகளில் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், முன்னேற்றம்லாம் வருவதற்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதத்தில் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூத்த சகோதர அமைப்பில் சித்தப்பா, அத்தை இது போன்ற அமைப்புகளில் வந்து சில சித்தி, மாமா போன்ற அமைப்புகளில் சில பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வேலை அமைப்பில் கொஞ்சம் சிரமமான அமைப்பு இருக்கும். அதாவது நீங்கள் அரசு பணி, மக்கள் பணி, பொதுப்பணி, அரசியல் சார்ந்த ஈடுபாடு இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொதுவாக ஒரு இடத்துல வேலைக்கு போகிற பட்சத்தில் உங்களுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து அவ்வளவு அமோகமாக இருக்குமா என்பது கொஞ்சம் சந்தேகமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது நீ சமூக ஊடகம் சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியுங்க. அதே போல் கல்வி, உயர்கல்வி, அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டு. காதல் வந்து வெற்றிகரமாக நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே நேரம் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து இப்போ உள்ள காலகட்டம் வந்து இன்னும் குரு பயிற்சி வர வரைக்கும் நீங்கள் திருமணம் சார்ந்து பெரிய அளவில் முயற்சிகள் வந்து தடைபடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றது. இதுதாங்க மிதுன ராசிக்கான பலன்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து கடகம் ராசி சம்மந்தப்பட்ட பலன்கள் இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, சுய புகழ் மேம்படும். உங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே உடம்பு சம்மந்தப்பட்ட, ரத்தம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அமோகமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகளாக இருக்கட்டும், பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். அதுபோல் தந்தை சார்ந்த உறவு மேம்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சிறப்பாக அமையும். அதே போல் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கனாலோ, சினிமா துறை, டீச்சிங் ரிலேட்டடாக உங்களுக்கு ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட இது போன்ற அமைப்புகள்லாம் நல்ல அமோக பலன்கள். விளையாட்டுத்துறையில் இருந்தாலும் உங்களுக்கு சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. உங்களுக்கு பிரச்சனைனா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து மாமியார் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களோட ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தேவை இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா, உங்களோட தந்தை சார்ந்த ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அவங்களோட சகோதர அமைப்பில் சில பிரச்சனைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில் அரசு சார்ந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. அதே போல் காதல் போன்ற அமைப்புகள் இந்த மாதத்தில் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வாய்ப்புகளை தராது. உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள் வந்து பெரிய அளவு முன்னேற்றங்களை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் சற்று குறைவே. அதே போல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதத்தில் ஓரளவு நல்ல ஒரு பலன்களை கடகராசிக்கு பெற முடியும். உங்களோட சுய புகழ் மேம்பாடு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்ததாக வந்து சிம்ம ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ தான் உங்களுக்கு வந்து சனி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு, அஷ்டம சனியாக வருகின்றார். ஏற்கனவே எல்லாருமே பயமுறுத்தி வச்சிருக்காங்களே இதெல்லாம் அப்படிங்க அப்படின்னா, பயம்னு ஒன்று கிடையாதுங்க. உங்களை வந்து நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளணும். நான் முன்பே குறிப்பிட்டது போல் உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளும் பட்சத்தில், உங்கள் உடல் மன சார்ந்த எல்லா பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பில், தைரியத்தை வளர்த்துக்கக்கூடிய அமைப்பில், நீங்கள் வந்து உணர்வுகளை சிறப்பாக கையாளக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கும் பட்சத்தில், உங்கள் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில், மக்களோட ஒரு புரிந்துணர்வோட எல்லாத்தோட சிறப்பான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுற பட்சத்தில், நீங்கள் வந்து தேவையற்ற வாக்குறுதிகள்லாம் கொடுக்காம இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுப்பார். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு போகிறப்ப திடீர் அதிர்ஷ்டமும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் வந்து வேலை சார்ந்த அமைப்பில், மனைவி சார்ந்த அமைப்பிலலாம் சில பிரச்சனைகள் வந்து சனி பகவான் கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் அது கிடையாது. அதுக்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து சிம்மம் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த சிம்மம் ராசிக்கு வந்து சமூக ஊடகம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் இது வந்து முதலீடு போன்ற அமைப்பு, அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணக்கூடிய, இல்லை இன்சூரன்ஸ் இது மாதிரி அமைப்புகளில் நீங்கள் செயல்பட, fixed deposit, bank long term, அதாவது பெரிய ஒரு அதாவது லோன் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட உங்களுக்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக அமையுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 2 மாத காலம் வந்து உங்களுக்கு வந்து என்னதான் அஷ்டம சனியாக இருந்தாலும் அவர் 8ஆம் இடத்துல இருந்து அதே இடத்துல வந்து புதன் சுக்கிரன்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த 2 மாத காலம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தாங்க இருக்குது. 2 மாதத்துக்கு அப்புறம் வேணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெடுதல் பலன்களை கொடுக்கலாம். இப்போ 2 மாதத்துக்கு சிம்ம ராசிக்கு அவ்வளோ நல்ல பலன்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. திடீர் அதிர்ஷ்டம் வரும். ஏதேனும் உங்களுக்கு நீங்களே இப்போ புரிஞ்சிக்காம அறியாமல் விஷயங்களில் கூட உங்களுக்கு பணவரவு சாத்தியக்கூறுகள் வந்து மிக மிக அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. உங்களுக்கு வந்து மருத்துவத்துறை சார்ந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். கலைத்துறை சார்ந்து உங்களுக்கு வந்து ரசாயனம் சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகளாக இருக்கட்டும், திரைத்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான பாதுகாப்புத்துறை சார்ந்த அமைப்புகளும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். உங்களுக்கு எதில் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதான் வந்து உங்களுக்கு வந்து குடும்ப அமைப்பில் சில தொந்தரவுகள், பிரச்சனை. ஏற்கனவே 2 கேது இருக்கிறதுனால குடும்ப அமைப்புகளில் சில பிரச்சனைகள், தொந்தரவுகள்லாம் வரும். அதே போல் மூத்த சகோதர அமைப்பில் பிரச்சனைகள், பெரிய லாபம் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, அது கிடைக்காம இருக்கும். அரசியல் போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தாயோட ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் செலுத்தணுங்க. அதே போல் தாய் தந்தை 2 பேரோட ஆரோக்கியத்திலையும், அதே போல் புண்ணிய பலன்களை பூர்வ சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கு தாமதம் தடை அமைப்புகள் இருக்கணும். கல்வி, அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பெரிய அளவு முன்னேற்றம் இருக்கிறது சாத்தியக்கூறுகள் கிடையாது. வீடு வாகனம்னா இந்த மாதத்தில் நீங்கள் எந்த விதமான தொடக்கமும் வைத்துக்கொள்ள வேண்டாம். வெளிநாடு போன்ற அமைப்புகள், விளையாட்டு கலைத்துறை போன்ற அமைப்புகள் எல்லாம் சற்று சறுக்கல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. சரிங்க, கன்னி ராசி உங்களுக்கு வந்து இந்த மாத காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும், ஏப்ரல் மாதம் வந்து அமோக பலன்களை தருமா அப்படின்னு பார்த்துக்கலாம். உங்களுக்கு கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செயல்பாடுகள் வந்து நன்மை தரும்னா நிச்சயமாக அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் வந்து மிக மிக யோகமான பலன்கள், வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட் போன்ற அமைப்புகள்லாம் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே போல் மூத்த சகோதரர் சார்ந்த அமைப்புகள், அத்தை சித்தப்பா சார்ந்த உறவுகள் சார்ந்து உங்களுக்கு பலன்கள் அமோகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. அதே போல் கணவர் சார்ந்து, நண்பர்கள் சார்ந்து ஏதேனும் ஒரு தொழில் அமைப்புகள், சமூக சீர்திருத்தம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில், மத நம்பிக்கை சார்ந்து, கடவுள் நம்பிக்கை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அரசியல் சார்ந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு மிக மிக அமோகமான பலன்களை நிச்சயமாக தருங்க. மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல அமோகமான யோக பலன்களை நிச்சயமாக கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த மாதம் எதில் வரும்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இளைய சகோதர அமைப்பில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விபத்துக்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவைதாங்க நிச்சயமாக. இந்த மாதத்தில் அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருப்பதற்கு நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு அதில் வந்து அதில் மீறும் பட்சத்தில் அது உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அதிகமாக உள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐடி துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இடமாற்றம், அலைச்சல் இது போன்ற சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் கொஞ்சம் பய உணர்வு அதிகமாக மேலோங்கக்கூடிய காலகட்டமாக கன்னி ராசிக்கு இருக்குங்க. அடுத்ததாக வந்து துலாம் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து எப்படிப்பட்ட பலன்கள் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட, மக்கள் பணி சம்மந்தப்பட்ட, பொதுப்பணி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் மிக மிக அமோகமாக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நான் வந்து குறிப்பிட்டதை போல இது வந்து ஒரு கோச்சார பலன்கள் தாங்க. கோச்சார பலன்களோட தாக்கம் வந்து 30%, 25, 30% இருக்கலாம். உங்களோட ஜென்ம ராசி கட்டத்தில் உங்களோட லக்னம் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு அமோகமாக வேலை செய்யும் பட்சத்தில் இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது வந்து நிச்சயமாக கோச்சார பலன்களின் தாக்கம் இருப்பதனால நீங்கள் கொஞ்சம் அவேராக செயல்படுறது மிக மிக நல்லது, நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து துலாம் பொறுத்த வரைக்கும் நான் சொன்னபடி அரசு சார்ந்த, அரசு வேலை சார்ந்த முயற்சிகள் வந்து கை கொடுக்கும். இந்த மாதத்தில் வந்து அதற்கான இந்த மாதமே கிடைச்சிருமா அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு வந்து அதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறப்ப அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகளில், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், அது போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த அமைப்புகள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. வேலையில் உயர் பதவி, இன்சென்டிவ்ஸ், ப்ரொமோஷன்ஸ், அதில் வந்து ஊக்கத்தொகையெல்லாம் நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னா நிச்சயமாக பூர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ள காலகட்டம் இது. உங்களுக்கு எதில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட மூத்த உறவுகள் யாராவது இருக்காங்களா, அதாவது தாத்தா பாட்டி போன்றவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்து கவனம் தேவைப்படும் இந்த காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட தந்தை ஆரோக்கியம், தந்தை சார்ந்த சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுல இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். வெளிநாடு சார்ந்து இயங்கும் பட்சத்தில் உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. சினிமா துறை கொஞ்சம் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை சார்ந்த அமைப்புகள் வந்து சில தாமத அமைப்புகள் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு டீச்சிங் ரிலேட்டட் இது போன்ற அமைப்புகள், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் சில தடை அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. விளையாட்டுத்துறைக்கும் இந்த மாதம் அவ்வளவு சிறப்பான யோகமான பலன்களை துலாம் ராசிக்கு கொடுக்காது. சரிங்க, உங்களுக்கு வந்து அடுத்ததாக நம்ம வந்து விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி எதில் எதுல என்ன உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னா, உங்களுக்கு குழந்தை பேர் இல்லையா, நிச்சயமாக கிடைக்கும். தந்தையோட ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்கல்வி மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புதுசாக தொழில் தொடங்கணும், புதுசாக நீ எது பண்ணாலும் இந்த மாதத்தில் வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அருமையாக உள்ளனங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இது போன்ற தந்தையோட சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளன. கலைத்துறை, விளையாட்டுத்துறையெல்லாம் சாதிக்கிறதுக்கு, டீச்சிங் ரிலேட்டடாக சாதிக்கிறதுக்கு, ஆராய்ச்சி சார்ந்து சாதிக்கிறதுக்கெல்லாம் நல்ல சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் நல்ல ஒரு பலன்களை கிடைக்கும். எதுலெல்லாம் பிரச்சனை இருக்குன்னா, மூத்த சகோதர உறவுகளில் பெரிய லாபம் எதிர்பார்க்க முடியாது. அரசியலில் இது பண்ணுற சொத்து சில சறுக்கல்கள் வரும். பெரிய முதலீடுகள்லாம் பண்ணிட்டு நீங்கள் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தடைபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட சுய புகழ் கொஞ்சம் பிரச்சனையாகுங்க. உங்களுக்கு வேலை அமைப்பில் சில தடங்கள் பிரச்சனைகள் வரும். வயிறு, அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், உங்களோட தலை ஸ்கின் போன்ற அலர்ஜிஸ் ஏதாவது வெயில் காலம் வேறு, அதனால கொஞ்சம் அலர்ஜிஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஒரு விஷயம் இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்ததாக வந்து தனுசு ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்கும்? இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு வந்து சனி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு ஏற்கனவே. நிச்சயமாக நீங்கள் வீடு வாங்கணும்னா வந்து தைரியமாக வாங்கலாங்க. அதுக்கான முதலீடுகளை இப்போவே ஆரம்பிச்சிடலாம். வீடு கட்டுறதுக்கு இப்போவே வந்து நீங்கள் தயாராக இருந்து கொள்ளலாம். அதில் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி, உங்களுக்கு வேலை அமைப்பு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு செயல்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து வேலைங்கிறதுக்கு நீங்கள் பெருசாக வந்து ஒரி பண்ண வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டு, வணிகம், அக்கௌண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகள்லாம் மிக மிக யோக பலன்களை கொடுக்கும். தாயோட ஆரோக்கியம் வந்து மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. தாயோட ஆரோக்கியத்திலும் சற்று கவனமும் பார்த்துக்கணும். மற்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியமே மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ மருத்துவத்துறையில் செயல்படுறீங்களா, காப்பீடு துறையில் செயல்படுறீங்களா, உங்களுக்கு ரசாயனத்துறை, பாதுகாப்பு துறையிலாம் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிரச்சனை இல்லை வரும்னா உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் சார்ந்து, தொழில் சார்ந்த அமைப்புகளில் சில தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் மனைவி சார்ந்த திருமண அமைப்புகள் வந்து இன்னும் கொஞ்சம் காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டத்தில் மனைவி சார்ந்த திருமண அமைப்பு, அவங்க சார்ந்த கூட்டுத் தொழிலாம் பெரிய அளவில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நண்பர்கள் சார்ந்த பெரிய அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சமூக சார்ந்தோ, உயர் வணிகம் சார்ந்தோ, உயர்கல்வி இப்போ பெரிய பிஹெச்டி சார்ந்தோ, வெளிநாடு சார்ந்த சம்மந்தப்பட்ட அமைப்புகளோ, குழந்தை பேர் சார்ந்த அமைப்புகளோ இந்த மாத காலகட்டம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதே நேரம் சூரியன் 5ஆம் இடத்துல உச்சமாக வர்றாரு. ஆனாலும் வந்து செவ்வாய் வீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பேர் உறுதியாக சொல்லக்கூடிய காலகட்டம் இது இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் சம்மந்தப்பட்ட சில காதல் ஈடுபாடுகள் இருக்கும். பட் காதல் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. புதுசான எந்த ஒரு முயற்சியும் பெரிய அளவுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பெரிய அளவில் பலன் அடிக்காது. அதே போல் வந்து உங்களுக்கு குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனா வேலை அமைப்புகள் வந்து அவர் எப்பவுமே வந்து 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துலையும் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வேலை அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்தது மகரம் ராசிக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஏழரை சனிங்கிறது முடிஞ்சு அவர் வந்து இப்போ மீனத்துக்கு போயிட்டாரு. ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால வந்து இந்த மாத காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஏற்கனவே சனி பயிற்சியில் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு நல்ல பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த மாத காலகட்டம் எதில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு சாத்தியக்கூறுகள்னா மத்திய அரசு சார்ந்த பணிகளாக இருக்கட்டும், கணவர் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், நண்பர்கள் சார்ந்த ஈடுபாடுகள் எல்லாமே உங்களுக்கு மத ஈடுபாடுகள், கடவுள் நம்பிக்கை, முருக வழிபாடு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. முருகன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து அவரை நல்லா பிடிச்சிருங்க, நிச்சயமாக அவர் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே கூட பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கணவர் சார்ந்து செய்யக்கூடிய கூட்டு முயற்சி எல்லாமே வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதர அமைப்புலையோ இல்லை மாமனார் சார்ந்த அமைப்புகளோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்குறது. சிறு தொழில் ஏற்கனவே குறிப்பிட்ட போல சிறு தொழில வண்டி வாகனம் வச்சு செயல்படுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து உணவுத்துறை, சட்டம், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்பு, ஐடி கம்யூனிகேஷன் ரிலேட்டட் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை, சிறப்பான அமோகமான பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு. இப்போ புதுசாக எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சமூக ஊடகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் வந்து சேர்வதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த மாசத்துல பொறுத்த வரைக்கும் அதான் குரு 5ஆம் இடத்துல அவர் 6ஆம் இடத்துக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் வேலை அமைப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பூர்வ சொத்துக்கள் கிடைக்கிறதுலையோ இல்லை தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் நீங்கள் வெளிநாடு போகிற அமைப்பு, பயணம், ஒரு லாங் ட்ராவல் ஒரு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. விளையாட்டு சார்ந்த துறை, கலை, டீச்சிங் ரிலேட்டட்லாம் கொஞ்சம் வந்து, அதாவது டீச்சிங்னா சின்ன அளவில் நல்ல பலன்கள் தரும். பெரிய அளவில் ஒரு பேராசிரியர் இது போன்ற அமைப்புகள் இருக்கவங்களுக்கு சில தடைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மொத்தத்தில் வந்து மகரம் வந்து ஓரளவு நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியும். அடுத்ததாக கும்பம், உங்களுக்கு வந்து இந்த மாத காலகட்டம் ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து வேலை அமைப்பில் நீங்கள் உயர் பதவி சார்ந்த நீங்கள் முயற்சிக்கும் பட்சத்தில், வேலையில் தீவிரமாக ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள் இந்த மாதம் வேலை, இந்த மாதத்தை வேலையை நல்லா பிடிச்சிங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செயல்பாடுக்கும் உங்களுக்கு குடும்பத்தோடு நீங்கள் செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றி வந்து சிறப்பாக இருக்குங்க. பொதுவாக கும்பம், மீனம் இது போன்ற அமைப்புகள்லாம் பெரிய அளவில் உயர் வணிகம் சார்ந்து செயல்பட சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதனால வந்து நீங்கள் வந்து எப்போதுமே வந்து சின்ன ஒரு நேரோ மைண்ட் செட்டோட இல்லாமல் பெரிய வந்து லாங் டேர்ம் ஒரு டார்கெட் வச்சு செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அதுவும் குடும்பத்தோட எல்லா உறுப்பினர்களும் அனுசரித்து ஒரு பெரிய ஒரு தொழில் அமைப்புகள், கட்டமைப்புகள் வைத்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேபோல் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து பிரச்சனைகள்னா பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த சில பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சற்று தடைபடும். அதேபோல் அதாவது இரண்டாம் கட்ட கல்விக்கு மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் கொஞ்சம் தடைபடுறதுக்கான காலகட்டம் இது. புதுசான ஒரு அமைப்பு எதுவுமே வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக கிடைக்காது. அதேபோல் பார்த்தீங்கன்னா வாகனம் விபத்து சார்ந்து சில சிறிய கவனம் தேவை இருக்குது இந்த காலகட்டம். மருத்துவத்துறை சார்ந்த அமைப்புகள்லையோ பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளில் பெரிய அளவில் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல சூரியன் வந்து உச்சமாக 11ஆம் தேதிக்கு மேலே போகிறதுனால நிச்சயமாக வந்து இளைய சகோதர அமைப்பில் வந்து ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மாமனார் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளன. ஏதேனும் ஒரு பயணம், அலைச்சல், அதிகமாக கோவம், எதையும் யோசிக்காம ஒரு வாக்கு கொடுத்துருவீங்க, அதனால பிரச்சனைகளை மாட்டிக்கிறது, இது போன்ற சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் தாங்க. அடுத்ததாக மீனம் ராசி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் அப்படின்னா, மீனம் ராசிக்கு இந்த மாதம் ஓரளவு நல்ல பலன்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து 5வது கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கே வர்றதுனால உங்களோட ஆரோக்கிய மேம்பாடு கொஞ்சம் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி புகழ், நீங்கள் வந்து புகழ் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு சுய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. உங்களுக்கு வாழ்வியலுக்கு தேவையான சுய தேவைகள் நன்றாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு இந்த மாதம் தான் இனிமேல் உள்ள காலகட்டம் ஈகோ இல்லாமல் பார்த்துங்க. யார்ட்டையும் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு பிரச்சனையில் மும்முல மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு இந்த மாத காலகட்டம் எதுலன்னா உங்கள் குழந்தை அமைப்பு இல்லையா, வாய்ப்புகள் இருக்குது. உயர்கல்விக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து புதுசான தொழில் அமைப்புகள் வந்து சிறப்பான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகள் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களோட கணவரோ இல்லை மனைவியோ அவங்களோட அண்ணன் தம்பி அவங்க சார்ந்த உறவுகள் மூலமாக ஏதேனும் பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பாவோட அப்பா தாத்தா இருப்பாங்களா, அவங்க சார்ந்த ஒரு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக முயற்சி செய்யலாம். அவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதில் பிரச்சனைனா தாயோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கணும். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் சார்ந்த பிரச்சனை அமைப்புகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கணவர் சார்ந்த எந்த செயல்பாடுகளும் ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தராது. கணவர்களோ நண்பர்களோ நம்பி ஏமாறக்கூடிய, குறிப்பாக வந்து கணவர் சார்ந்த புரிதல் அவசியம். நண்பர்கள் சார்ந்து ஏமாற்றம் அமைப்பு ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு ஏதாவது சிறு தொழில் அமைப்புகள், வாகனம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வந்து குடும்பத்தில் வந்து சில சூரியன் ரெண்டாம் இடத்துல உச்சமாக வரதுனால குடும்பத்தில் சில சில ஒரு முரண்பாடான அமைப்புகள்லாம் வரும். சில அது நல்ல தனவரமே கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தாய் மாமா உறவு முறையில் வந்து சில ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இந்த மாதம் உங்களுக்கு தேவைப்படும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து எல்லா ராசிகளுக்கான பொதுவான ஒரு கோச்சார பலன் தாங்க நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய லக்னத்தின் அடிப்படையில் உள்ள பலன்களை எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த மாதத்துக்கான ராசி பலன் நான் கூறக்கூடியது. மீண்டும் இது போன்ற ஒரு ராசி பலனோ இல்லை ஜோதிடம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புகியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.